Hi friends, welcome to Sri family media. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான வீடியோ பார்க்கலாம் வாங்க. பார்த்தீங்கன்னா கோலம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கோலம் நான் தான் போட்டேன். ஊருக்கு போனேன்னா இந்த மாதிரி கோலம் போடுறதுக்குமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். வாசலில் பார்த்திங்கன்னா எவ்வளோ அழகாக சூப்பராக கோலம் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா. அடுத்து பார்த்திங்கன்னா வீடு ஃபுல்லாக உள்ளே வந்து இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமன்றதால எல்லாமே க்ளீன் பண்ணி வீடெல்லாம் ஃபுல்லாக தொடச்சாச்சு. ரொம்ப நீட்டாக சூப்பராக இருக்குங்களா. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டு வேலை செய்யும்போது ரொம்ப பசிக்குமில்ல, அதனால் வந்து இது வந்து டீ கொதிச்சிட்ருக்கு. கிளாஸ் எல்லாம் ரெடியாக எடுத்து வச்சாச்சு. டீ கொதிச்ச உடனே எடுத்து ஊற்றி குடிச்சிட வேண்டியது தான். டீ குடிச்சிட்டு தான் அடுத்த வேலையே பார்த்திங்கன்னா அடுத்து குளிக்கிற வேலை. என்னென்னா ஊர்லலாம் நான் ஃபஸ்ட்டு குளிச்சுட்டு தான் அடுத்த வேலையே செய்வேன். இங்கே வந்து கிராமத்தில் பார்த்திங்கன்னா அப்படி இல்லை. மோஸ்ட்லி எழுந்து ப்ரஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தண்ணி தெளித்து கோலம் போட்டுட்டு சமையல் வேலை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் குளிப்போம். அதனால் பார்த்திங்கன்னா சுட சுட ஆவி பறக்க இட்லியும் தேங்காய் சட்னியும் அரைச்சாச்சு. தேங்காய் சட்னி வந்து எங்கள் மாமியார் வந்து உரலில் தான் ஆட்டுவாங்க, எங்கள் மிக்சியெல்லாம் கிடையாது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே வந்து என்னது காராமணி வந்து வெந்துட்டுருக்கு. காராமணியும் கத்திரிக்காவும் போட்டு, சாரி கோஸு, காராமணியும் கோஸும் போட்டு காரக்குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கப்புறம் காலையில் டிஃபனுக்கு இட்லியும் சட்னியும். அதுக்கப்புறம் நான் குளிச்சிட்டேன். குளிச்சுட்டு பார்த்தீங்கன்னா இந்த ப்ளவுஸ் வந்து ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்தேன். சரி ஏதாச்சும் மேட்ச் ஆனால் எங்கள் மாமியார் சாரீ கட்டிக்கலாம் அப்படின்னு. சூப்பரான ஒரு சாரீ, சூப்பராக அழகாக மேட்ச் ஆகிடுச்சு. இந்த சாரீ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுவும் மேட்சிங்கான ப்ளவுஸுன்றதால ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. நானும் குளிச்சிட்டேன். பாப்பாவும் பார்த்தீங்கன்னா மேட்சிங்காக ட்ரெஸ் போட்டுட்ருக்கான்னு நினைக்கிறீங்க. அதுவாக எதாச்சியாக வந்து எங்கள் ரெண்டு பேருக்கும் வந்து மேட்ச் ஆகிடுச்சு ட்ரெஸ்ஸு. ஓகே, அடுத்து வந்து சாப்பிட்டுட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு பார்த்தீங்கன்னா இவ்வளோ துணியும் துவைச்சி போட்டாச்சு. சமைச்ச பாத்திரம் எல்லாங்க பார்த்தீங்கன்னா கழுவி கவுத்து, இட்லி பாத்திரம் எல்லாத்தையும் கழுவி கவுத்துட்டு ஜாலியாக உட்காந்துட்ருக்கோம். அதுக்கு அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு அழகாக நானும் பாப்பாவும் வந்து பார்த்திங்கன்னா ஜாலியாக விளையாடிட்டு பேசிட்டு, நாயெல்லாம் படுத்துட்ருக்கு பாருங்கள், தூங்கிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதையெல்லாம் காமிச்சிக்கிட்டு, பாப்பாவுக்கு நாயினா ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து வெளியே உட்காந்து அது என்னமோ பேசுகிற மாதிரி அதுங்கிட்ட பேசிகிட்ருப்பா பாப்பா. ரொம்ப என்ஜாய் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருந்தோம். இங்கே பாருங்கள், தொடாதம்மா அப்படின்னு சொன்னால் வேணுன்ட்டே தான் அதுக்கிட்டே தான் போய் தொட்டு தொட்டு விளையாடுறா. என்னென்னா பிள்ளைங்களுக்கு தெரியாது இல்லையா, என்ன தான் இன்ஃபெக்ஷன் ஆகிடும்னு சொன்னால் கூடமே கேட்க மாட்டாங்க. ஒன்றும் ஆகாதுமா ஒன்றும் ஆகாதுமான்னு சொல்லிட்டு விளையாடிட்டு இருந்தா. பார்த்திங்கன்னா வீடு வந்து ரொம்ப க்ளீனாக நீட்டாக மெயின்டைன் பண்ணுவோம். நாங்கள் இல்லைனாலும் எங்கள் மாமியார் இப்படி தான் வீட்டை நீட்டாக வச்சுப்பாங்க. அதுதான் எனக்கு அவங்கக்கிட்ட ரொம்ப பிடிக்கும். எதையுமே கசகசன்னு போடாமல் அப்பப்போ பெருக்கி நீட்டாக வீட்டை தொடச்சி வச்சுப்பாங்க. நாங்களும் அப்படி தான் வச்சுப்போம் வீட்டுக்கு வந்தாலுமே. பிள்ளைங்களும் வந்து ரொம்ப எதுவும் பண்ண மாட்டாளுங்க. அதனால் வீடு மெயின்டைனாக தான் இருக்கும்.
அப்புறம் பார்த்திங்கன்னா எல்லோரும் பாய் ஹாய் எல்லாம் வீடியோஸ் ஓப்பன் பண்ணால் எல்லோரும் வந்துடுவாங்க. அப்படியே பாச மழையாக பொங்கி அப்போ தான் முத்தம் கொடுக்கறது எல்லாத்தையும் செய்வாங்க. நாயும் பார்த்திங்கன்னா நல்லா நாங்கள் இவ்வளோ கலாய்ச்சிட்ருக்கோம், இது பண்ணிகிட்ருக்கோம், அப்பயும் நல்லா தூங்கிட்டுருக்கு. சரி அடுத்து பார்த்திங்கன்னா சரி ரொம்ப பசிக்குதுமா, ஒரு மாதிரி இருக்குது. என்னென்னா வெயில் அதிகன்றதால எனக்கு பார்த்திங்கன்னா கழுத்தெல்லாம் கொப்பளமே வந்துருச்சு, அந்தளவுக்கு வெயில். இது பார்த்திங்கன்னா இளநீ வந்து வெட்டி ஆளுக்கு 2 இளநீ குடிக்கலாம்னு சொல்லிட்டு நான் தான் வெட்டிகிட்ருக்கேன். என்னால் வெட்டவே முடியலைங்க, எப்படி தான் வந்து வெட்டுறாங்கன்னே தெரியல, அந்த அளவுக்கு இருக்குது. இது பார்த்திங்கன்னா இட்லியும் சாம்பார். இது அடுத்த நாள் காலையில் வீடியோங்க. நீங்கள் அதே இட்லி சட்னி நினச்சிடாதீங்க. இது அன்றைக்கி முடிஞ்சு அதுக்கு அடுத்த நாள் வீடியோ. அரிசி ஊற வச்சுருக்கேன் மதியம், காலையில் இட்லியும் சாம்பார். நாங்கள் போனாலே இட்லி சாம்பார் இதுதாங்க. இட்லி சாம்பார் சட்னி இதுதான் காலையில் டிஃபனாக இருக்கும், வேறு எதுவும் மாற்றி செய்ய மாட்டோம். இது பார்த்திங்கன்னா மாங்காய் வந்து செடியிலேருந்து இது மரத்துலேருந்து பறிச்சுட்டு வந்து வச்சுருந்தேன், அதுதான். இது பார்த்திங்கன்னா எங்கள் மாமியாரும் எங்கள் பாப்பாங்கெல்லாம் பார்த்திங்கன்னா இவள் ஃபோன் பார்த்துட்ருக்கா, அவங்க 2 பேர் டிவி பார்த்துட்ருக்காங்க, நான் உள்ளே சமைச்சிட்ருக்கேன். ஜாலியாக போகும் இங்கே போனால். என்னென்னா மதியத்துக்கு மேலே கொஞ்சம் போர் அடிக்க ஆரம்பிச்சிடும். காலையில் கொஞ்சம் நல்லாயிருக்கும், நைட்டும் நல்லாயிருக்கும், மதியம் தான் கொஞ்சம் போர் அடிக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா வேலையெல்லாம் நாங்கள் இப்போயே முடிச்சிட. இது பார்த்திங்கன்னா நான் அடுத்த நாள் தான் காலையில் குளிச்சுட்டு நான் வந்து சமைச்சிட்ருக்கேன். என்னென்னா இன்றைக்கி கொஞ்சம் வெளியில் போகிற வேலை இருக்குது, அதனால தான் காலையிலேயே குளிச்சிட்டேன் நான். குளித்து முடிச்சுட்டு வேலை பார்த்தேன்னா கசகசன்னு தான் இருக்குது, பட் இருந்தாலும் வேறு வழி கிடையாது, வெளியில் கிளம்பணுன்றதுக்காக சீக்கிரம் குளிச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா என்ன சமையல் அப்படின்றதான் காமிக்கிறேன். மதியத்துக்கு வந்து மாங்காய் கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு சாம்பார், வாழைக்காய் வறுவல், ஒயிட் ரைஸ், இதெல்லாம் தான் இன்றைக்கி வந்து மதியம் லஞ்சுக்கு நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். இங்கே வந்து பருப்பு வெந்துட்டுருக்கு. நான் வந்து ஊருக்கு போயிட்டு சரியாக விலாக் வந்து நான் அப்பப்போ வீடியோஸ் எடுத்து வச்சினே தவிர கண்டினியூவாக விலாக் என்னால் போட முடியல. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா அங்கே வந்து என்னுடைய ஃபோனுக்கு வந்து டவரே கிடைக்காது சுத்தமாக. அதனால் என்னால் ஷார்ட்ஸ் வீடியோஸ் கூடமே வந்து பார்த்திங்கன்னா வெளியில் நின்று எங்கேயாவது போஸ்ட் பண்ணால் தான் உண்டு. அதனால் வந்து வீடியோஸ் நான் எடுப்பேன், கொஞ்சம் எடுப்பேன், அதுக்கப்புறம் வந்து எடிட் பண்ணி போஸ்ட் பண்ணுறதுக்கு டவர் இல்லைன்றதால அப்படியே வச்சுருவேன். அந்த வீடியோஸ்லாம் தான் உங்களுக்கு வந்து இப்போ நான் வந்து எடிட் பண்ணி போட்டுட்ருக்கேன். இது பார்த்திங்கன்னா திருவண்ணாமலையில் அப்பா அம்மா அண்ணா எல்லாருமே வந்திருந்தாங்க. அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்றதால தான் நான் வந்து வீட்டில் காலையில் ரெடி ஆகிட்டு இங்கே திருவண்ணாமலைக்கு வந்துட்டேன். அம்மாவுக்கு வந்து ஹாஸ்பிட்டலில் காமிச்சிட்டு ரிட்டன் வந்து அண்ணா வந்து என்னை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனாங்க, அண்ணா அம்மா எல்லாருமே. அப்போ போகும்போது சரி பிள்ளைங்க இருக்காங்க வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டு போகலான்ட்டு பிஸ்கெட்ஸ்லாம் வாங்கியாச்சு. ஃப்ரூட்ஸ் மட்டும் பார்த்திங்கன்னா தர்பூசணி வாங்கணும், ஏன்னா வெயிலுக்கு நல்லது அப்படின்றதால. இவர் தான் எங்கள் அண்ணா, பேர் அருள்.
எங்கள் அண்ணாக்கெலாம் வீடியோஸ்லாம் அந்த அளவுக்குலாம் ரொம்பலாம் இன்ட்ரெஸ்ட் கிடையாது. அதில் இன்ட்ரெஸ்ட் காட்டுற ஆள் நான் மட்டும்தான். அதனால் எங்கள் அண்ணா எனக்கு பாய் சொன்ன உடனே அப்படியே சிரிச்சுட்டே பாய் சொல்லிட்டாரு. எங்கள் அண்ணா ஒரு சிரிப்பழகர். அப்புறம் பார்த்திங்கன்னா வீட்டில் கிளம்பியாச்சு. அப்படியே பைக்லேயே போயிட்டு பார்த்திங்கன்னா எவ்வளோ வெயில். போயிட்டு வீட்டில் பசங்களெல்லாம் பார்த்துட்டு, வீடு கட்டிகிட்ருக்காங்க, அதையுமே பார்த்துட்டு உங்களுக்கு வந்து நான் அடுத்த வீடியோஸ் நான் ஊருக்கு போகும்போது எங்களுடைய வீடு வந்து எப்படி கட்டியிருக்காங்க, வீடு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். இது வந்து நம்ம திருவண்ணாமலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த லோகோ போட்டிருக்காங்க இல்லையா, அதுதான். இது பார்த்திங்கன்னா கழுத்தில் வந்து அந்த அக்கி மாதிரி கொப்பளம் போட்டிருக்கு, அதுதான் வந்து நான் இங்கே எழுத வந்திருக்கேன். ஓகேங்க, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். Okay, bye.